Tamil கிறிஸ்தவ எழுப்புதல் ஊழியங்கள் சார்பாக அன்போடு வாழ்த்துகிறோம். நாம் அனுசரிக்கும் லெந்து காலம் அர்த்தமுள்ள லெந்து காலமா அர்த்தமற்ற லெந்து காலமா என்பதை இக்காணொலியில் காண்போம். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இதை பார்த்து பயன்பெறுங்கள். அநேகருக்கு அனுப்பி பயனுள்ளதாக மாற்றுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லெந்து காலத்தில் பாவங்கள் செய்யக்கூடாது, நம்முடைய விருப்பங்களை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்று அநேகர் லெந்து காலத்தை ஆசரிக்கிறார்கள். இப்படி லெந்து காலம் மட்டும் பாவம் செய்யாமல் நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றாமல் இருப்பதினால் எந்த பயனும் இல்லை. இது வெற்று பக்தியே. இந்த பக்தி நம்மை பரலோகம் சேர்க்க முடியாது. நாற்பது நாள் மட்டுமல்ல, வாழ்வின் விளிம்பு வரை லெந்து காலமாய் மாற வேண்டும். அப்போது நாம் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரித்து கொள்ள முடியும். குடிப்பழக்கத்திற்கு அடிமையான ஒரு சகோதரனை எனக்கு தெரியும். லெந்து காலம் முழுவதும் குடிக்க மாட்டார். ஆனால் ஈஸ்டர் அன்று எல்லாவற்றிற்கும் சேர்த்து குடித்து விடுவார். அன்றிலிருந்து அடுத்த சாம்பர் புதன்கிழமை வரை ஒரே குடிதான். இது வெற்று பக்தி. இந்த பக்தியினால் எந்த பிரயோஜனமும் இல்லை. இவரை போல இன்று அநேகர் இந்த லெந்து காலம் மட்டும் தங்கள் பாவங்களை ஒதுக்கி வைக்கின்றார்கள். இப்படி செய்வது அர்த்தமற்ற லெந்து காலம் ஆகும். அர்த்தமுள்ள லெந்து காலமாக அனுசரிக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். முதலாவது, தற்பரிசோதனை செய்யும் காலம். கர்த்தருடைய கோபம் உங்கள் மேல் இறங்கும் முன்னும் கர்த்தருடைய நாள் உங்கள் மேல் வரும் முன்னும் உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள் என்று செப்பனியா தீர்க்கதரிசி இரண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களில் கூறுகிறார். கர்த்தருடைய நாள் சமீபமாயிருக்கிறது. அவர் இனி வரும்போது நியாயாதிபதியாய் வரப்போகிறார். அவருக்கு முன்பாக நிற்பதற்கு நாம் பாத்திரவானா என்று நம்மை உய்த்து ஆராய்ந்து தேவனோடு ஒப்புரவாகும் காலமாக இந்த லெந்து காலத்தை பயன்படுத்தி கொள்ளுவோம்.
இரண்டாவது, தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படும் காலம். யாக்கோபு நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்கிறார், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தும் போது அவர் நம்மை உயர்த்துவார். நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிக்க கேட்ட யோசியா ராஜா தங்கள் பிதாக்கள் செய்த பாவத்திற்காக கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினார். நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று கர்த்தர் பதில் கொடுக்கிறார். நாமும் இந்த லெந்து காலத்தில் நம்முடைய பாவம், நம்முடைய முன்னோர் செய்த பாவங்களை அறிக்கையிட்டு கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுவோம். மூன்றாவது, தேவனுக்குள் நம்மை திடப்படுத்தும் காலம். ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சொல்கிறார், தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். ஒரு பக்கம் அமலேக்கியர் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கொண்டு போய்விட்டார்கள். மறுபுறம் உடனிருந்தவர்கள் தாவீதை கல்லெறிய வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். இப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலையில் தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தினான் என்று பார்க்கிறோம். நாமும் நமக்கு வரும் நெருக்கங்களில், போராட்டங்களில், சோதனைகளில் கர்த்தருக்குள் நம்மை திடப்படுத்திக் கொள்ளுவோம். இந்த லெந்து காலத்தை நமது கடந்த கால வாழ்வை தற்பரிசோதனை செய்து தேவனோடு ஒப்புரவாகவும், நம்மை முழுவதுமாய் தேவனுக்கு முன்பாக தாழ்த்தவும், தேவனுக்குள் நம்மை திடப்படுத்தவும் இந்த லெந்து காலத்தை அனுசரிப்போம். இந்த லெந்து காலம் நமக்கு அர்த்தமுள்ள லெந்து காலமாக அமைவதில் சந்தேகமில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.